அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித வாழ்க்கையில் சில விஷயங்களை கட்டாய கடமை என்று அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். சில விஷயங்களை கூடவே கூடாது, ஹராம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய கடமைகளிலும் கட்டுப்பாடுகளிலும் நிச்சயமாக சிறந்த படிப்பினைகளும் மனித வளங்களுக்கு நன்மைகளும் இருக்கின்றன. மனித இனம் உலகத்திலே வாழுகிற போது சிறந்த முறையில் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் அல்லாஹ் சில கட்டுப்பாடுகளை நமக்கெல்லாம் விதித்திருக்கின்றான். இந்த கட்டுப்பாடுகள் நம்முடைய வாழ்க்கையிலே சில சங்கடங்களை உருவாக்குவதை போன்று தெரியலாம். கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடிய, இஸ்லாமிய வாழ்க்கையில் இல்லாத மக்கள் வட்டி வாங்குவார்கள், குடிப்பார்கள், மற்ற போதைகளை பயன்படுத்துவார்கள், மற்ற மற்ற ஹராம்களை செய்வார்கள். ஆனால் அதெல்லாம் உலகத்திலே தமக்கெல்லாம் அது ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி என்று நினைப்பார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்திலே பற்றோடு இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக இவர்கள் என்னதான் இன்பம் அடைந்தாலும் நமக்கெல்லாம் சொர்க்கத்தின் இன்பம் இருக்கிறது என்ற எண்ணத்தோடு அந்த கட்டுப்பாடுகளை ஒரு பாரமாக நினைக்காமல் சந்தோஷமாக பயணித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் நடுநிலையாக இருக்கக்கூடிய சில பேர் இருக்கிறார்கள். islam என்ற பெயரிலே இருப்பார்கள், ஆனால் இஸ்லாத்தினுடைய கடமைகளும் கட்டுப்பாடுகளும் அவருடைய உள்ளத்திலே பெரும் பாரமாக இருக்கும். அவர்கள் கூட நினைப்பார்கள், என்னங்க islam, அது ஹராம் இது ஹராம்னு சொல்லுது, இது கடமை அது கடமைன்னு சொல்லுது என்று நினைப்பார்கள், என்று பேசுவார்கள். இது பெயரளவிலே அவர்கள் முஸ்லிம்கள் என்பது பொருளாகும். அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட ஒன்றை தன்னுடைய உள்ளத்தால் மட்டுமல்ல, வெளிப்படையாக பேசுகிற போது ஒருவன் மறுப்பதை போல பேசினான் என்று சொன்னால் அவனும் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியேறி விடுகிறான். islam என்றால் என்ன? ஒரு மனிதன் உண்மையான முஸ்லீமாக இருக்கிறான் என்பதற்கு என்ன அர்த்தம் என்று தெரியுமா? இஸ்லாத்தினுடைய கடமைகளை ஏற்று செயல்படுத்த வேண்டும். அல்லது ஒரு மனிதன் செயல்படுத்தவில்லை, ஆனால் நான் செயல்படுத்தவில்லையே என்று கவலையாவது படுகிறான். தொழவில்லை, தொழுகவில்லையே, தொழுகணும் தான் அப்படின்னு கவலைப்படுறார். அவர் வந்து முஸ்லீமாயிருப்பார். ஆனா தொழுகைக்காக வேண்டி அழைக்கிற நேரத்திலே அவர் என்ன சொல்கிறார்? என்னங்க தொழுகை, அதெல்லாம் எல்லாருக்கும் தொழுகையெல்லாம் கடமை இல்லை, தொழுகையெல்லாம் சும்மா நீங்களா ஏற்படுத்திக்கிட்டது, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஒருத்தர் மறுக்கிறார்னு வச்சுக்கிறீங்க, காபீரா போயிடுவார். அவர் முஸ்லீமா இருப்பாரு, அழகான பேர் வச்சிருப்பாரு, பள்ளிவாசலுக்கெல்லாம் வந்து போவாரு, ஜனாசா அடக்கம் பண்ணும்போது கூட இஸ்லாமிய கபரிஸ்தான்ல அடக்கம் செய்யப்படுவாரு. இதெல்லாம் முஸ்லிம்களுடைய பார்வையில் அல்லது மற்றவர்களுடைய பார்வையில் ஒரு muslim என்பதாக தென்படலாம். ஆனால் எப்போது அவர் மறுக்கிறாரோ அவர் காபீர் தான், சந்தேகமே கிடையாது. கண்ணியமானவர்களே, அந்த அடிப்படையிலே மனிதர்களிலே சில பேர் இருக்கிறார்கள், சில கடமைகளும் கட்டுப்பாடுகளும் அவருடைய உள்ளத்திலே பாரமாக தெரிகின்றன, வாய் விட்டு மறுக்கிறார்கள் அதை, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது என்று சொல்லி மறுக்கிறார்கள் என்று சொன்னால் பெயரளவிலே muslim, ஆனால் அசல் அல்லாஹ்வுடைய பட்டியல்ல அவர் காபீராகத்தான் எழுப்பப்படுவார், சந்தேகமே கிடையாது. காரணம், அவர் வாயால மொழிகிறார், தொழுகை கடமை இல்லை, மது என்பதெல்லாம் ஹராம்ங்கிறதெல்லாம் சும்மா பேச்சு, அப்படிலாம் ஒண்ணு கிடையாது, நான் குடிக்க தான் செய்வேன் அப்படின்னு சொல்றார். அப்போ கடமைகளை மறுக்கிறார், கட்டுப்பாடுகளை புறக்கணிக்கிறார். இது அவர் புறக்கணிக்கிறார், மறுக்கிறார், அதாவது அதை செய்யாமல் இருக்கிறார் என்பது வேறு, மறுப்பது என்பது வேறு. எப்போ மறுக்கிறாரோ அவர் காபிராகி விடுவார். கண்ணியமானவர்களே, இஸ்லாமிய மார்க்கத்திலே நாம் கடந்த வாரம் பேசுகிற போது ஹராம் ஹலால் உணவுகளை பற்றி பேசினோம். ஹலாலான உணவு, உதாரணமாக சோறு இருக்கிறது, அரிசி இருக்கிறது, அல்லது கோதுமை இருக்கிறது, இதெல்லாம் அசல்ல ஹலால், அது சாப்பிடலாம். ஆனால் அதே சமயத்தில் அடுத்தவர்களிடமிருந்து ஒரு உணவை திருடி சாப்பிடுவது ஹராம். அப்ப அசல்ல அந்த பொருள் ஹரா ஹலாலா இருக்கும், ஆனால் அது நம்முடைய செயல்பாடுகளின் மூலமாக சில நேரங்களில் ஹராமாக மாறும். அது அசல்ல ஹராம் கிடையாது. ஆனால் ஹராமான பொருட்களே என்று ஒன்று இருக்கிறது. எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்து ஹலாலான சம்பாத்தியத்தின் மூலம் அதை வாங்கினாலும் ஹராம் ஹராம் தான். ஒருத்தர் ஒரு கடையில அந்த பொருள் நூறு ரூபாய்க்கு விற்கிது அல்லது இருநூறு ரூபாய்க்கு விற்கிது. இவர் சொல்றாரு, நான் அந்த பொருளை ஹலால் ஆக்கிறதுக்காக வேண்டி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறாரு, அல்லது ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்குறாரு. ஹலால் ஆயிருமா? ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஹலால் ஆவார். எதை ஹராம் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறானோ, ரசூல் சொல்லி இருக்கிறார்களோ, அது ஹராம் ஹராம் தான். எவ்வளவு ரூபாய் கொடுத்தாலும் அது ஹலாலாக மாறாது. அதிலே